அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போட பிரதமர் மோடி சந்திச்ச நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை வந்து இந்தியா குறைக்க தொடங்கியிருக்கிறாங்க. முக்கியமாக அமெரிக்காவை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வரி விதிப்பை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. அந்த நிலைமையில தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்தியா ஆரம்பிச்சிருக்காங்க. பேப்பர் பன் விஸ்கி மீதான வரியை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா 150லேருந்து 100% வந்து ஆக்கியிருக்கிறாங்க. முக்கியமாக இந்த வரி குறைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சன்டோரி, ஜிம் பீம் போன்ற பிரபல அமெரிக்க பிராண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதி பயணியாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்க பொருட்கள் குறிப்பாக வந்து மதுபானத்துறையில வந்து இந்தியாவோட நியாயமற்ற வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் Donald Trump வந்து செம்மையா விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு. அதுக்கு அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. மோடியை சந்திக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக எதிரி நாடுகளை விட நடப்பு நாடுகள் தான் எங்களை அதிகமாக வந்து பாதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹார்லி டேவிட்சன் பைக்குகள் வந்து இந்தியாவில் விற்க முடியல, கடுமையான வரியும் காரணமாகவும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதனால் அந்த பைக்குகள் உற்பத்தி வந்து இந்தியாவில் வந்து மேற்கொள்ள வேண்டிய கட்டாயமும் இருக்குது. இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லாவிற்கும். அப்படி என்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி நாங்களும் அதே மாதிரி தான் வந்து வரியை விதிப்போம் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருந்தாங்க. பரஸ்பர வரிகளை விதிக்கும் அதிபர் Donald Trump வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து இந்தியாவும் தாய்லாந்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்துகள் இருக்கிறதாவுமே வந்து வல்லுநர் வந்து கணிச்சிருந்தாங்க. முக்கியமாக வந்து Morgan Stanley and Nomura Holdings இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எச்சரிச்சிருந்தாங்க. இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மீதான அதிக வரிகளை வந்து விதிச்சிருந்தாங்க. 10-20% வரை வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரிகள் வந்து அதிகமாக இருந்தது. இரண்டு நாடுகளுமே வந்து அமெரிக்கா வந்து பயங்கரமாக விமர்சிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரிகளை வந்து குறைச்சிருக்கிறாங்க. ட்ரம்போட விதி காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தாய்லாந்து பொருட்கள் விற்பனை குறையும். இதனால வந்து இது போன்ற ஏற்றுமதியில் வேகம் எடுக்கும். இரண்டு நாட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான பாதிப்பை சந்திச்சிருந்தது. நாங்கள் மற்ற நாடுகளை வந்து சமமாக தான் நடத்த விரும்புகிறோம் அப்படின்ற மாதிரிமே வந்து ட்ரம்ப் எச்சரிச்சிருந்திருக்காரு. இறக்குமதி ஏற்றுமதி வரியில வந்து ட்ரம்ப் கண்டிப்பானவர் ரொம்ப. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியா இறக்குமதி வரியை வந்து குறைக்கவில்லை என்றால் ட்ரம்ப் வரியை ஏற்றுவார் அப்படின்ற மாதிரியும், இதனால் இந்தியாவுக்கு பொருட்கள் உயரலாம் அப்படின்ற மாதிரியுமே வந்து கணிக்கப்படுது. அமெரிக்க அதிபர் Donald Trump வெளியிட்ட வரி விலக்கின்படி வரி விதிக்கப்பட்ட நாடுகளில் வந்து முதல் லிஸ்ட்ல இருக்கிறதே வந்து இந்தியா தான் அப்படின்றது குறிப்பிடப்பட்டுள்ளது.